ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 பேதுரு 4:9 சொல்லுகிறார், முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். ஒரு காரியத்துக்கு விருந்துக்கு போகிறோம், அல்லது நம் வீட்டுக்கு சில பேர் விருந்துக்கு வருகிறார்கள். இப்படி ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கும்போது சில நேரத்தில் ஏன் இப்படி வந்துட்டாங்க, இதெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாம் முறுமுறுத்துக்கிட்டே வந்துட்டாங்க, ஏதாவது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு முறுமுறுத்து கொண்டே அதெல்லாம் செய்வோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்காக நாம் எதையாவது செய்யும்போது முறுமுறுத்துக்கிட்டே செய்வோம் இல்லைங்களா? ஐயோ இப்படி செஞ்சாகணுமே, இது செஞ்சாகணுமே அப்படின்னு அந்த முறுமுறுப்பு இல்லாமல் நாம் செய்யும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால தான் உபசரியுங்கள். இந்த உபசரணம் என்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அது முறுமுறுப்பில்லாமல் செய்யணும். இஸ்ரவேல் ஜனங்கள் 10 முறை அவரை பரீட்சை பார்த்தார்கள், முறுமுறுத்தார்கள். தேவனுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்ணார கண்டவர்கள் அவரை முறுமுறுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதுமாதிரி முறுமுறுப்பு இல்லாமல் இருக்கும். தேவன் அன்பாகவே இருக்கிறார்னா அன்பாக இருக்கிறார். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார்னா ஆசீர்வதிப்பார். தேவன் நம்மோடு இருக்கிறார்னா இருக்கிறார். அவர் நம் நடுவில் இருக்கிறார் என்று நிலை இருக்கிறார். இப்படி அந்த உணர்வோடு நாம் பயத்தோடு நடுக்கத்தோடு நாம் செய்யும் போது அந்த முறுமுறுப்பு நமக்கு வராது. அதனால் முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒருவர் நாம் உபசரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு உபதேசம் பண்ணுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.